வெயில்னா பட்டை கிளப்புது, மழையும் பெய்ய மாட்டேங்குது, வெயிலாக அடி அடின்னு அடிக்குது போப்பா. கம்பு வந்து அரைப்படி துவஞ்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சமசாரத்தை பொறுத்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் இப்போ அரைப்படி கம்பு போடுறேன். சுத்தமாக படுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கம்பை துவைச்சி எடுத்துக்கலாம். ம் முக்கு உம்மி எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா துவஞ்சி போட்டோம்னா தான் சட்னி ஊறு அந்த சொல்லியெல்லாம் வந்துடும், அந்த தொப்பை எல்லாம் வந்துடும், விளையாடு இருக்கும். இப்படி துவைச்சி போட்டோம்னா போடு போடு போடு, இன்னும் ரெண்டு போடு, விளையேன்னு வரணும். ஒரு ரெண்டு குத்து போடு, நான் காட்டுறேன். ஆ இப்படி துவஞ்சி போயிடணும். இந்த சொல்லியில் வந்தால் இப்படி விளையேன்னு தெரியும். போட்டால் சீக்கிரம் ஊறிக்கும், ருசிக்கு நல்லாயிருக்கும். இந்த தொப்பையெல்லாம் எடுத்துடணும். நல்லா மஞ்சி போச்சு, இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். அதான் போதுங்கண்ணே, எடுக்கண்ணே. மேலே தேவையில்லை விளக்க எடுத்து எப்படி எடுத்துக்க.
துவைக்க தேவையில்லையா?
ஆஹா, இன்னும் துவைக்கிற கம்பு துவைச்சாச்சு, பொடிச்சு எடுத்துக்கலாம். ஆ இப்படி துவைஞ்சிக்கணும். நீங்கள் முச்சில் போட்டு கணக்காக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. நான் ஒல்லில் போட்டு துவைக்கிறேன், நீங்கள் முச்சில் போட்டால் அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி பண்ணிக்கிங்க. ஏ பொடிச்சு விட்டுதாப்பா.
இந்த கம்பில் எவ்வளோ தவிடு போகுதுன்னு பாரு. பாப்பா போச எடுத்தாங்கண்ணே. கம்பு பாரு, நல்லா விளைவேன ஆகி போச்சு பாரு. இப்படி துவைச்சி எடுத்துக்கணும். இந்த பொட்டெல்லாம் எடுத்து விடணுதா, எத்தனை பொட்டுன்னு பாரு. கம்பு சுத்தம் பண்ணியாச்சு. இது மாதிரி இதுக்கு மேலே கொட்டி ஊற வச்சுக்கலாம். வா, சொல்லி ஊற்றிக்கலாம். கம்பு தவிடு எடுத்தாச்சு. இதை சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இரு ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் உள்ள கழுவிக்க. ம் ரெண்டாயிரம் கழுவிட்டோம்னா தண்ணி ஊற்றலாம். சுத்தம் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உமி எடுத்தனால ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ஆ கொஞ்ச நேரத்தில் ஊறிக்கும் பாரு. வெள்ளை விளையாடுக்குது பாரு. சுத்தம் பண்ண முடியும். ஆ அரைப்படி கம்புக்கு காப்படி அரிசி போட்டுக்கலாம் போதும். புழுங்கரிசி போட்டுக்கிறேன். பச்சை அரிசி தேவையில்லை, இதா புழுங்கரிசி போட்டுக்கிறேன். ஆ ம் ம் குண்டுலேருந்து ஒரு கப்பு அது தொடச்சு போடு. உளுந்தையும் கொட்டி ஊற வச்சுக்கலாம். குண்டு உளுந்து ஒரு கப்பு. ஒரு சொம்பு தண்ணி தாய கொஞ்சம் ஊற்றி கழிச்சிக்கலாம். ஊற்று. சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ம் ஊற்று கண்ணு, ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஊற வச்சுக்கலாம். ம் ம் கம்பு உளுந்து எல்லாம் ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும், ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த சாமி எடுத்துட்டு சாமி. ம் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் சொன்னப்போ மூணு மணி நேரம் ஆச்சு. மேலே ஆட்டி எடுத்துக்கலாம். பழம் எடுத்தா முன்ன உளுந்தாட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப போய் எடுத்தா கண்ணு. இருக்கண்ணு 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 இருக்குன்னு. சாமியே போய் பழவை எடுத்துக்கிட்டா போத்தாங்க. எனக்கு ஒரு வேலை சொன்ன கேளு. போ பழவை போய் எடுத்துட்டா.
ம் ம் ஆட்டு.
நான் நானாத்தி கை கை விட்டுங்கம்மா.
நீ ஆடிவியா? ஆ ஆ ஆ அம்மா ஆட்டுறேன் சாமி.
கையை நானா நானா
நீ ஆட்ட மாட்ட, நீ குழந்த பிள்ளை.
ஆ போதும் போதும் விட்டு.
ஆ போதும், ஆட்டியாச்சு. இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஆ இ இ
யூஇசியா அப்படின்னு என்ன?
ம் இ இ உ உ
ஓ ஓ ஐ இ சொல்லி கொடுத்தாங்களா? சரி சரி.
அம்மா ஊத்துங்க. நானா
நீ ஆட்ட மாட்டடா.
உன் புள்ள ஆட்டி என்ன நேரமாடா மையறது குடு குடுங்கிற.
வரமாட்டியா?
ம்
ஆ
நேற்று
நீ கடைசி ஆட்டுவ.
ம்
எதுங்க பாக்குது?
சரி பாப்பா, அம்மாவுக்கு ஒரு பழம் எடுத்தா சாமி.
நான் நம்ம நான் எதுக்கு கொஞ்சம்
எடுத்துக்கோ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. ஆ எடுத்துக்கோ. ஆ ம் ஏன் ஃபஸ்ட்டு கம்பு போட்டிருக்கலாமில்ல, உளுந்து தான் போடணுமா?
உளுந்தாட்டி எடுத்துக்கலாம்.
சரி சரி. ம் ம் சரி சரி.
இது முதல் உளுந்தாட்டி எடுத்துக்கிட்டோம்னா
ம்
எங்களை வைக்கிட்டு நான்
இப்படி வச்சிருங்க.
உளுந்து மாவு வந்து நெகு நெகுன்னு ஆட்ட வேணும். நல்லா நெகு நெகுன்னு மஞ்சள் போச்சு, நம்ம கவனிச்சிக்கலாம். ஆ நல்லா மஞ்சள் போச்சு. எடு சாமி.
ம் அப்பா கம்ப்யூட்டர் சாமி.
கம்முன்னு இருக்கண்ணே. கல் முச்சி விடு அடிச்சு விட்டு தங்கம்.
எட்டு ந
ஊற வச்சா கம்பரிசி ஆட்டிக்கலாம்.
ம் போ.
அள்ளி போடு, ரெண்டு வாய் வச்சுக்கலாம். அதை இருமாமா இரு. ஆ
ம் ம் போதும் போதும், அடுத்த கல் காட்டிக்கலாம்.
கம்பரிசி சாமரிசி கூட ஆட்டம் மஞ்சா போதும். கொஞ்சம் பரு பருன்னு ஆட்டம் வேணும். ஆ இந்த மாதிரி மஞ்சா போதும். குருணை குருணையாக இருந்தால் தான், சாமரிசி குருணையாட்டம் இருந்தால் தான் பணியாரம் சொல்ல சொல்லையாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வலிச்சுக்கலாம், வலிச்சு எடுத்துக்கலாம். வலிக்கட்டு உருண்டையும் போட்டுக்கலாம். இதே அதே மாதிரி பரு பருன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். கணக்காக கணக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு ஆட்டி வச்சா நல்லா புளிச்சிக்கும். நான் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் குருணை குருணை ஆட்டினா தான் பணியாரம் சொல்ல சொல்ல வந்துருக்கும். நெவு நெவுன்னு ஆட்டுன்னு நல்லா இருக்காது.
நன்
வலிச்சு எடுத்துக்கலாம்.
நய நன் நன் நன்.
உளுந்து மாவு கம்பு மாவு நல்லா கலந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இனிமேல் மூடி வச்சுக்கலாம். அதில் வை. நானும் கை கழிக்கிறேன். கொண்டு வைக்கலாம். நாளை காலையில் பார்க்கலாம். விடிஞ்சு போச்சு, மாவு பார்க்கலாம். கரண்டி எடுத்து பாரு, நல்லா புளிச்சிட்டு போயிரு கம்மாவு. சோடா கொஞ்சம் எடுத்தா.
பாய்.
குட்டி நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு குட்டி. பிரியா, அடுப்பத்த வச்சுட்டு கல் எடுத்து வந்து அடுப்பு மேலே வை சாமி.
ஆயா ஆ கேக்கிட்டாயா?
ஆ வை,
மாவு ஊத்துங்க மாவு.
நல்ல நேரம் வை. கல் நல்லா காய வேணும். கல்லுக்கே எண்ணெய் தடச்சிக்கலாம். கண்ணே போய் எண்ணெய் பாட்டில் எடுத்தா கொண்ட கொண்ட கொண்ட.
ஆயா
மாவை கரைச்சிக்கலாம்.
இப்ப இப்ப மாவு கப்பேன். இப்ப இப்ப மாவு கப்பேன் நான்.
ஆ ஆ ஆ
நீங்க தான் இப்ப இப்ப மாவு கப்பீங்க. ஆ
கொஞ்சம் சோடாப்பு, மாவு மாவு சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நேற்றுக்கே மாவு உப்பு போட்டு ஆட்டி இருக்குது, இன்றைக்கி உப்பு போட வேண்டியதில்லை. சட்னிக்கு போட்டால் போதும். கல் காஞ்சி பார்த்தாலும் ஊற்றி பார்க்கலாம். ஆ காஞ்சிக்கிடுச்சு. நல்லா வேக வேணும்.
பையா சுத்தியம்மா,
பெரிய பண்ணி.
கையை சுத்தி துணியம்மா.
ஆ பணியாரம் சொல்லலாம்.
வா அப்பா.
ஆ கொட்டிடு.
கம்பு பணியாரம் வேக வேக எப்படி மணக்குதுன்னு பாரு.
பணியாரம் வந்து போச்சு, எடுத்துக்கலாம். ம், மூடி வை. பாப்பா, தேங்காய் அடிச்சு கடலையும் தேங்காயும் போட்டு ஆட்டிட்டா.
ஐயா. ஆ ஆ
கம்பு பணியாரம் கொஞ்சம் எவ்வளோ மாதிரி தான் இருக்கும். அரிசி பணியாரமாக இருந்தால் விளையான்னு இருக்கும். கம்பு பணியாரம் கொஞ்சம் கப்பாக தான் இருக்கும்.
தண்ணி.
சட்டி கழுவக்கூடாது.
இப்போ சாயத்தை துணி வாங்கிட்டு வா, கரு துணியை.
ஏ
உன்னை ஊற்ற சொன்னானா?
தள்ளி தள்ளி
நானும்.
அம்மா அம்மா அப்பா பப்பி குட்டி ஓ கொஞ்சம்
கிளாஸ் குடு.
நான் கொஞ்சம்
ஒரே நிமிஷம்.
சின்ன சின்ன சட்டி
ஆ
ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் மூணு போட்டுக்கலாம். பூண்டு ஏழு பல் போட்டுக்கலாம்.
நான்
கடலை அரை கப்பு, தேங்காய் ஒரு கப்பு. மாவுல உப்பு போட்டிருக்குது, போதுமான உப்பு.
ஏ எரிக்காதீங்க, தீஞ்சு போயிடு. சட்னி எவ்வளோ மைய வேண்டியதில்லை, ஒன்று ரெண்டு ஆட்டினா போதும்.
மணி போய் மணி போய்.
கடலை கழுவி இதுலேயும் ஊற்றி கரைச்சிக்கலாம். பணியாரம் சுட்டாச்சு, சட்னி தாளிச்சிக்கலாம். ரெண்டு பூணு எண்ணெய், அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு கால் கப்பு, கருப்புலாம் இருந்தாலும் மூணு கொத்து. நல்லா வணங்கிட்டு
எதுக்கு?
வரமிளகாய் ஒன்று
அப்பா பாருங்க.
நல்லா மணக்குது. மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா வாசனை வந்துடுச்சு, மேலே எடுத்து ஊற்றலாம். கம்பு பணியாரம் ரெடி, தேங்காய் சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இல்லை தர தர ஆ சரி. கம்பு பணியாரம் மாதிரி அப்படி செண்டு செண்டா அப்படி மொட்டு மொட்டா இருக்குது பாரு. ம் ஒன்று இந்த சாமி குட்டியே குட்டியே
அந்த பக்கம் யார் போவா?
யாருங்க? கம்பு பணியாரம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஐயா கம்பு பணியாரம் சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம்,
ஏன் சாமி எனக்கு?
சூப்பர் கம்பு
ஏ பாப்பா எனக்கு
நல்லா இருக்குதாயா?
சூப்பர் கம்பு.
கம்பு பணியாரம் நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
நான்
கம்பு பணியாரம் அப்படி கம கம கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது.
சூப்பர்.
கம்பு ஒக்கி.
பாரு, சொல சொலையாக இருக்குது பாரு கம்பு பணியாரம். நாங்களாம் சட்டு சட்டுன்னு பண்ணுவோம் கம்பில். கம்மஞ்சோறு ஆக்குனா ஒவ்வொரு பிள்ளையும் சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி பணியாரம் சுட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடலாம்.
அம்மா, நான்
கம்பு பணியாரம் தின்னா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.